ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து நைன்த்தில் பயிற்சி 9.1இல் உள்ள மூணாவது சம் பார்ப்போம். ஒரு சீரான பகடையை உருட்டும் போது ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? நிகழ்தகவு அப்படின்னா என்ன நம்ம பார்த்தோம். ஒரு நிச்சயமற்ற ஒரு செயல், அதனை குறிக்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் நிகழ்தகவு. ஒன்று நடக்கலாம், நடக்காமவும் இருக்கலாம். ஒரு 50% சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு யுகத்திலேயே நம்ம மழை வரலாம், வராமையும் இருக்கலாம். ஸோ இந்த சான்சஸை வச்சு நம்ம படிக்கிறது தான் நிகழ்தகவு. ஓகே, இப்போ வந்து ஒரு சீரான பகடையை என்ன செய்கிறாங்கன்னா உருட்டுறாங்க. இதில் வந்து இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ ஒரு பகடையில் மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கும்? 6 பக்கம் இருக்கும். ஒவ்வொன்றுலையும் 1 2 3 அந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் 6 வரையும் உள்ள நம்பர்ஸ் வந்து இருக்கும். இதில் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவுனா நமக்கு இரட்டைப்படை எண் என்னென்ன? 2 4 6. ஸோ 3 சான்சஸ் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து எழுதிக்கலாம். First sample space. Sample ஸ்பேஸ்னால் என்னென்னு பார்த்தோம், நமக்கு கிடைக்கக்கூடிய மொத்த அவுட்கம்ஸ். ஸோ நமக்கு என்னென்ன சான்சஸ் கிடைக்கும்? 1 2 3 4 5 and 6. So N of S என்ன வரும்? 6. தென் நமக்கு என்ன ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க? ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கான அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இ என்ன எழுதணும்? 2 4 6. So N of E equal to 3. So நமக்கு ப்ராபபிலிட்டிக்குரிய ஃபார்முலா என்ன? P of E equal to N of E divided by N of S. So 3/6. ஒரு 3 3, இரு 3 6. அப்போ 1/2ன்றதான் இதுக்குரிய சான்ஸ். ஸோ ஒரு இரட்டை எண் கிடைக்கணும்னா நமக்கு ஒரு 0.5% அளவுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் இதே நாலாவது சம் பார்க்கலாம். ஒரு பானையில் 24 பந்துகள் உள்ளன. அவற்றில் 3 சிவப்பு, 5 நீலம் மற்றும் மீதி இருப்பவை பச்சை நிறமுடையதாகும். அவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் போது அது ஒரு நீல நிற பந்து, ஒரு சிவப்பு நிற பந்து, ஒரு பச்சை நிற பந்தாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் டோட்டலாக நமக்கு எத்தனை பந்து இருக்குது? 24 பந்து இருக்குது. ஸோ என் ஆஃப் எஸ் எத்தனை? 24. ஓகே, அதே மாதிரி சிவப்பு எத்தனை இருக்குது? 3 பந்து இருக்குது. ஸோ நம்ம ஒரு பாலை சூஸ் பண்ணுறோம்னா இந்த 3 பாலில் இந்த 3 கலரில் ஏதோ ஒரு கலர் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அப்படி தானே? அப்போது நம்ம ஈவெண்ட்டை வந்து ரெட் கலர் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். என் ஆஃப் ரெட் கலருக்குரியது 3. அதே மாதிரி என் ஆஃப் ப்ளூ கலருக்கு 5.
N of green colour. மீதம் இருப்பவை எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா பச்சை நிறமுடையதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீதம் எத்தனை இருக்கும்? 3 5 8 பாலு, மொத்தம் 24 பால். 24ல் 8 போயிடுச்சுன்னா என்னப்பா? 16. ஸோ 16 பால் வந்து க்ரீன் பால். ஓகே, இப்போ நம்ம நிகழ்தகவு கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நீல நிற பந்தாக இருக்க நிகழ்தகவு. அப்போனா நமக்கு என்ன வரும்? P of blue, P of blue equal to N of blue divided by N of S. இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 5/24 அப்படின்னு கிடைக்கும். இது செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சிவப்பு நிற பந்து. அப்போ பி ஆஃப் ரெட், அப்போ N of red divided by N of S. N of red என்ன? 3. என் ஆஃப் எஸ் என்ன? 24. இங்கே 5ஐயும் 24ஐயும் அடிக்க முடியாதனால நம்ம அப்படியே எழுதிட்டோம். இங்கே 3ஐயும் 24ஐயும் நம்ம அடிக்கலாம் இல்லையா? மூணாவது வாய்ப்பாடில் வரும். அப்போ 1 3 3, என் 3 24. அப்போ 1/8ன்றது தான் ஆன்சர். அடுத்து மூணாவது பச்சை நிற பந்துக்கு கேட்டிருக்காங்க. இப்போ பி ஆஃப் க்ரீன், நம்ம ப்ராக்கெட்டில் எழுதுறது என்ன? ஈவெண்ட், அதாவது க்ரீன் பந்து கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு அப்படின்னு நம்ம மீன் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். Okay, P of green equal to N of green divided by N of S. So N of green எத்தனை? 16/24. ஸோ இது ரெண்டுமே நாலாவது வாய்ப்பாடில் வரும் இல்லையா? இப்போ 4 நாங்கே 16, 6 நாங்கே 24. அகெயின் ரெண்டாவது வாய்ப்பால் நம்ம அடிக்கலாம். ஈரெண்ட 4, மூவிரெண்டு 6. ஸோ 2/3ன்றது தான் இதுக்குரிய ஆன்சர். ஓகே, இதை வந்து நீங்கள் புரிஞ்சு இப்படி ஷார்ட்டாக செஞ்சாலும் சரி, இல்லை ஒவ்வொன்றா வேர்டிங்ஸில் எழுதுவாங்க சில பேர், அப்படியும் நீங்கள் டீட்டெயிலாக எழுதிக்கலாம். இதில் ரெட்டுன்றது ரெட் கலர் கிடைப்பதற்கா, ரெட் கலர் பந்து கிடைப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகே, இல்லை நீங்கள் வேறு ஒரு நொட்டேஷன் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ரெட்டுன்னு ஃபுல்லாக எழுதாமல் ஆர் மட்டும் கொடுக்கலாம், ப்ளூன்னு ஃபுல்லாக எழுதாமல் பி அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஈவெண்ட்டோட நேம் வந்து நம்மளே வந்து டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம குழப்பாமல் கரெக்டாக அதுக்குரிய ஆன்சரை செஞ்சால் ஓகே.